இன்னைக்கு சின்ன மருமகள்ல தமிழ்ச்செல்வி வளகாப்புக்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்பம் பார்க்க சேது மேலே வந்துட்டு, தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி சீக்கிரம் ரெடி ஆயிட்டியா, வா டைம் ஆயிடுச்சு, பூஜைக்கு வேற போகணும்ல அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்தை பார்த்து ஈஸ்வரியும் சித்ராவும் தமிழ்ச்செல்வி பக்கத்தில் வந்துட்டு போஸ் கேட்ட அந்த ஃபைலையும் பணத்தையும் கொடுத்துரு, கொடுக்கலேனா நடக்கிறதே வேற, நாங்கள் உன்னை பற்றி எவ்வளோ பெரிய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கோம்னு தெரியும்ல, அதை நாங்கள் வெளியே சொன்னோன்னா சேது உன்னை கொன்னே போட்டுருவான் அப்படின்னு சொல்லவும் ஃபைலை ஒழுங்காக எடுத்துத்தா அப்படின்ட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. அப்போ தமிழ்ச்செல்வி என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு சாதிச்சுட்டு வளகாப்புக்கு கீழே போகிறாங்க. அப்போ ஈஸ்வரி, இது இனிமே சரிப்பட்டு வராது, அவ நம்மளோட கட்டத்தை விட்டு வெளியே போயிட்டா, இவளோட முகத்தையே கண்டிப்பாக கிழிச்சே ஆகணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு சித்ராவும் ஈஸ்வரி போஸ் அப்படின்ட்டு எல்லாருமே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சரிம்மா அது ஆகனது ஆகட்டும், இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லு. அவ வேற ரஞ்சினி வேற ஃபோன் போட்டு இன்னும் ஒரே பிளாக்மெயில் பண்ணிட்டே இருக்கா, நம்ம வீட்டு தள்ளி கொஞ்சம் தூரத்துல தான் நிற்கிறாளாம், விட்டோம்னா வீட்டுக்குள்ளேயே வந்து எல்லாத்தையும் சொல்லிடுவா அப்படின்னு சொல்லவும் சரி என்ன என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிப்போம் அப்படின்னு சொல்லவும், இவ எங்கே யோசி எங்கே ஒளிச்சு வச்சிருப்பா, கண்டிப்பாக நம்ம அதை தேடியே ஆகணுமே அப்படின்ட்டு சித்ராவும் ஈஸ்வரியும் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்போ போஸ் சொல்கிறான், இல்லைம்மா கொஞ்ச நாள் முன்னாடி நான் நான் அவுட் ஹவுஸில் இருக்கும்போது அங்கே அவள் அடிக்கடி வந்துட்டு போவா, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, அவள் கண்டிப்பாக அங்கே தான் வச்சிருப்பா போல அப்படின்ட்டு யோசிக்கவும் சரி வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கவும் தமிழ்ச்செல்வி அங்கன தான் அந்த ரூமில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபைலையும் எல்லா பணத்தையும் எடுத்து எடுத்து வச்சுருக்காங்க. அதை பார்த்து இவங்க ரொம்ப சந்தோஷமாயி, ஆ சரி அவளை பற்றி தெரிஞ்சு போச்சு, அவ இங்கே தான் ஒழிச்சு வச்சிருக்கா, வா சீக்கிரம் போய் கொடுத்துட்டு வா அப்படின்ட்டு போஸ் கிட்ட எல்லாத்தையும் கொடுத்து விட்றாங்க. ஆனாலும் தமிழ்ச்செல்விக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க கண்டிப்பா இப்படிதான் பண்ண போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச தமிழ்ச்செல்வி என்ன பண்றாங்கன்னா டூப்ளிகேட் ஃபைலெல்லாம் ரெடி பண்ணி ஒரு ஏழு எட்டு ஃபைலை ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறாங்க. நல்ல பணத்துக்கு பதிலாக எல்லாமே கள்ள நோட்டை ரெடி பண்ணி என்ன பண்றாங்கன்னா தமிழ்ச்செல்வி எல்லாம் டூப்ளிகேட் நோட்டை வந்து அதுக்குள்ள வச்சு அந்த பைக்குள்ள வச்சு என்ன பண்றாங்கன்னா கொண்டு போய் குடோன்ல வச்சுட்டு வராங்க. இது தெரியாத ஈஸ்வரியும் சித்ராவும் நல்ல வேளை கிடைச்சிருச்சு, வா இவளோட முகத்திரைய போய் கிழிப்போம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இவங்க போறாங்க அந்த இடத்துல அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறதுக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா போஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்க கொடுத்துட்டு இருக்கான். கொடுத்து முடிச்சதோடி போஸ் வீட்டுக்கு வரான். அதுக்கப்புறம் ரஞ்சினி ஃபோன் போட்டு, ஏ போஸ் உனக்கு எவ்வளோ திமிர் இருந்தா எவ்வளோ தைரியம் இருந்தா நான் சொன்னதையே மீறி நீ இப்படி பண்ணியிருப்பேன், நான் சொன்னது என்ன சொன்னேன், அந்த முக்கியமான ஃபைலு அந்த ஃபைலையும் பணத்தையும் கொண்டு வர சொன்னா நீ டூப்ளிகேட் ஃபைலையும் டூப்ளிகேட் நோட்டையும் கொண்டு வந்து தந்திருக்க, சரியான ஆளுதான் நீ, இப்ப பார் நான் உன்னை என்ன பண்றேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு ரஞ்சினி வேற அடுத்த கட்ட நடவ நடவடிக்கைக்கு போயிட்டாங்க. இதை கேட்ட போஸுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம முகமே மாறிடுச்சு. உடனே போய் அம்மா நம்ம பண்ணது ரொம்ப பெரிய தப்பாயிடுச்சு, இந்த தமிழ் செல்வி நம்மளை ரொம்ப ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லவும், என்னடா ஆச்சு, நான் தான் ஃபைலை கொடுத்து விட்டேன் இல்லை, சத்தமாக பேசாத, போய் கொடுத்துட்டு வந்துட்டேல, வேற என்ன அப்படின்னு கேட்கவும், போமா நீ வேற, அவர் வச்சது நம்பி நம்ம தான் ஏமாந்து போயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க போஸ். இதை கேட்டு ஈஸ்வரும் சித்ராவும் என்னடா சொல்ல வர அப்படின்னு கேட்கவும், ஏம்மா அவ டூப்ளிகேட் ஃபைல்ஸை ரெடி பண்ணி வச்சிருக்காமா, நீ இன்னும் அவளை எதுவுமே பண்ணலையா அப்படின்னு கேட்கவும், என்னது டூப்ளிகேட் ஃபைல்ஸ் வச்சிருக்காளா? ஆமாம்மா டூப்ளிகேட் ஃபைல்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு இன்னும் கள்ள நோட்டுகளை தான் வச்சிருக்கா, அவ நல்ல நோட்டை கூட வைக்கல. அப்போ ஃபைலும் பணமும் இருக்கும்போது கஜானால உள்ள நகையை மட்டும் ஏன் வைக்கல அவ அப்படின்ட்டு அப்பதான் ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் போஸுக்கும் அப்பதான் நினைவுக்கு வருது, ஆமா இல்ல அவ நகையையும் வைக்கல, மற்றபடி ஃபைலையும் பணத்தையும் மட்டும் தான் வச்சிருக்கா. அப்பவுமே நம்ம யோசிச்சிருக்கோமா நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட போஸ், இப்ப நான் என்னதான் பண்ண போறேன், கண்டிப்பா திருப்பி மாமா என்னை வீட்டை விட்டு வெளியே தான் அனுப்ப போறாங்க, கண்டிப்பா வீட்டுல அடுத்து இடமே தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லவும், சரி நம்ம இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, தமிழ்ச்செல்வியோட விஷயத்த நம்ம வெளியே சொல்லக்கூடாது, அவட்ட நம்ம கெஞ்சி எப்படி கூத்தாடி கேட்போம், அவ சொன்னா பரவாயில்ல, இல்லைன்னா எப்படியும் சமாளிச்சுதான் ஆகணும், திடீர் திடீர் நம்ம இதை சொல்லிட்டோம்னா அவ நம்மளோட தண்டவாளத்தை வெளியே காட்டிடுவா, அப்போ நம்மளுக்கு தான் ரொம்ப அசிங்கமாயிடும் அப்படின்ட்டு நான் ஈஸ்வரி சொல்றாங்க. இது கேட்டு சித்ராவும், போமா நீ வேற இவளுக்கு பயந்துட்டாமா இப்படி இருக்க, அப்பவே நான் சொன்னேன் இல்லை இவளை நீ ரொம்ப கெஞ்சி பேசாத கொஞ்சி பேசாத, நானா நீ தான் கேட்கவே இல்லை அப்படின்ட்டு ஈஸ்வரி சித்ரா சொல்றாங்க. சரி இதுக்கு மேல நேரம் இல்லை, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க யோசிப்போம் அப்படின்ட்டு திருப்பி பிளான் போடுறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோட் முடிவடைகிறது. மேலும் வீடியோக்களை காண நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.